கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த கள்ள உபதேசத்தையும் நல்ல உபதேசத்தையும் உடைய வித்தியாசத்தை நாம் காண இருக்கிறோம். இன்றைய நான் பேச இருக்கிறதான தலைப்பு பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான மற்ற கள்ள உபதேசங்களுடைய கருத்து என்ன என்று சொல்லி பார்ப்போம். பிறகு வேதபூர்வமான நம்மளுடைய நல்ல போதனையும் நாம் இதில் தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை குறித்து யெகோவின் சாட்சிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், they deny both the deity as well as the personality of the Holy Spirit. பரிசுத்த ஆவியானுடைய தெய்வீக தன்மையும் அவருடைய ஆள் தத்துவத்தையும் அவர்கள் மறுதலிக்கிறார்கள் என்று நான் உங்களோடு பேச இருக்கிறேன். The force be with you என்கிறதான வார்த்தையை ஜெகோவாஸ் விட்னஸ் நியூ டிரான்ஸ்லேஷன் என்கிறதான வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது the force be with you, ஆவியினுடைய அல்லது அவருடைய சக்தி உங்களோடு கூட இருப்பதாக என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஜலத்தின் மீது பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். அதை அவர்கள் எப்படி ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார்கள் என்றால், காட்ஸ் ஆக்டிவ் ஃபோர்ஸ், தேவனுடைய வல்லமை அல்லது சக்தி செயல்படுகிறது என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய தலைவர்கள் எழுதின சில புத்தகங்களுடைய காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது சார்ல்ஸ் டேஸ் ரசல் அவர்கள் the book Three Worlds or Plan of Redemption with Nelson H Harper in 1877ஓடு சேர்ந்து ஒரு காரியத்தை வெளியிடுகிறார்கள். அதுக்கு வந்து கிறிஸ்டாடெல்பியன்ஸ் என்கிறதான வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். I am beginning to think age to come people, many others among premillennialists do not believe in anything of spiritual nature, in existence of spiritual beings, even of the Holy Spirit itself. I know one class of age to come believers, the Christadelphians, do not. The Holy Spirit say that is but principle, element of power and not intelligence, is nothing more than less electricity thought in one of their books now before me. Three Worlds or Plan of Redemption என்கிறதான புத்தகத்திலிருந்து இதை ஆங்கிலத்திலே நான் வாசித்தேன். சில காரியங்களை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். எலக்ட்ரிசிட்டி பவர் எப்படி வருதோ அது போல இந்த வல்லமை சக்தியானது செயல்படுகிறது என்பதை அவர்கள் ஒரு எலக்ட்ரிக் ஃபோர்ஸோட சேர்ந்து ஹோலி ஸ்பிரிட்டை அவங்க கணிச்சு எழுதியிருக்கிறத நான் இப்போ வாசிக்க நீங்கள் கேட்டீங்க. அது மாத்திரமல்ல, இந்த ஹோலி ஸ்பிரிட்டை குறித்து வாட்ச் டவர் ஜூலை மாதம் 1882இல் சொன்னதான ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். த்ரீ வேர்ல்ட்ஸ் என்கிறதான காரியத்தை ரசில் அதை யூஸ் பண்ணுகிறார். Holy Spirit as a force, ஆவியானவர் அல்லது ஆவியானவர் நான் தமிழில் சொல்கிறேன், ஆனால் ஆங்கிலத்தில் ஹோலி ஸ்பிரிட்னு இருக்குது. ஏன் இது ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி மொழியாக்கம் செய்திருக்கிறாங்க என்கிறதான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நியூமாட்டாலஜி என்று நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை கிரேக்க மொழியில் சொல்வதுண்டு. பி சைலண்ட், நியூமா என்றால் ஸ்பிரிட் என்ற அர்த்தம். அதாவது ஆங்கிலத்தை நம்ம பார்க்கும்போது இந்த கிரேக்க சொல்லான இந்த காரியத்துக்கு நியூட்டர் ஜெண்டரில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது he, she, it. அதுபோல் நீங்கள் கிரேக்க மொழியில் நம்ம மொழியாக்கம் செய்யும்போது பல இடங்களில் ஹோலி ஸ்பிரிட், ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி ஆங்கில வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் வேதாகமத்திலே தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் என்று அவர் ஒரு நபராக குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், இந்த எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், மூணு ஜெண்டர் இருக்குது. ஹீ அதாவது அவன், அவள், அது. அது என்கிற வார்த்தையில் வர்றதுனால அவங்க அதை லிட்ரலாக எடுத்துக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் ஒரு சக்தி தான், ஒரு ஃபோர்ஸ் தான், ஒரு வல்லமையை தவிர அவர் ஒரு நபர் இல்லை என்பதை அவர்கள் அவர்களுடைய கூற்றில் தெளிவாக இருக்கிறார்கள். வேதம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதுதான் வேதபூர்வமான சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை நான் உங்களுக்கு தமிழிலே வாசிக்கிறேன். ஆங்கிலத்திலும் இருக்கிறது, ஆனால் தமிழில் இன்னும் நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அந்தபடியே ஆவியானவரும் பாருங்க, நமது பலகீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்பதை அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஒரு நபருக்காக ஒரு நபர் தான் பரிந்து பேச முடியுமே தவிர ஒரு சக்தியோ ஒரு வல்லமையோ நமக்காக இன்டர்சீட் பரிந்து பேசுகிற ஜபத்தை செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் இருந்து பரிந்து பேசி கொண்டிருப்பதைப் போல ஆண்டவராகிய அல்லது பரிசுத்த ஆவியாகிய கடவுளும் நமக்காக வேண்டுதல் செய்வார் என்று ரோமர்ல நான் வாசித்தேன். 27வது வசனம் பாருங்க. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவி சிந்தை இன்னதென்று அறிவார். அவர் என்கிற வார்த்தையோடு முடிகிறது. ஆராய்ந்து பார்க்கிறவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது he search the minds, the thoughts of our people. அவருடைய பிள்ளைகளுடைய இருதயங்களையும் சிந்தனையினுடைய சிந்தாந்தகத்தையும் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கிறவர் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் கள்ள உபதேசிகள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரிஸ்மேட்டிக் மூமெண்ட் அதை தான் செய்வாங்க. ஆவி வரும்போது கீழே விழுறதும் கீழே தள்ளுறதுமான இப்படிப்பட்டதான காரியங்களை அவர்கள் இந்த இடத்திலிருந்து தான் அவர்கள் கற்றுக்கொண்டே வருகிறார்கள். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர் என்பதை வேகமாக நான் சில காரியங்களை சொல்லுகிறேன். நேரம் இல்லாததுனாலே நான் அந்த காரியங்களை சொல்றேன் பாருங்க. அதாவது நபர் என்று சொல்லும்போது இன்டலெக்சுவல், will, emotion, knowledge. அவருக்கு தனித்துவம் வாய்ந்ததான ஞானம், அறிவு, சிந்தை, சித்தம் என்கிற காரியங்கள் எல்லாம் அவருக்கு அடங்கியிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தான் எல்லாவற்றையும் படைத்து அதற்கு ஜீவனை கொடுத்தார் என்று யோபு 33:4 வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆதி அப்போஸ்தலர்களை நியமித்து அவரை ஊழியங்களுக்கு அனுப்பினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கு போக வேண்டும், எங்கு போகக்கூடாது என்று தடுத்ததை நாம் முதல் நூற்றாண்டு அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். என்ன பிரசங்கிக்க வேண்டும் என்பதை அவர் தீர்மானித்து அனுப்புகிறதை பார்க்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய ஆலோசனை, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரை கொண்டு தான் தீர்க்கதரிசிகள் பேசினார்கள் என்கிற வேத சத்தியம் நமக்கு இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய மனுஷனுடைய பாவிகளுடைய சிந்தனையை ஆராய்ந்து பார்க்கிறவராகவும், ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், ஆறுதல் அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய பலகீனங்களிலே நீங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறவர் ஆவியானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நம்மை நடத்துகிறவர், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர், நமக்கு உபதேசம் பண்ணுகிறவர் என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சாட்சி கொடுக்கிறவராக பிதாவாகிய இயேசு, பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய கிறிஸ்துவையும் மகிமைப்படுத்துகிறவராக இருப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் யோவான் 14, 16, 17 வசனங்களை வாசிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்று வாசிக்கிறோம். குமாரனாகிய கிறிஸ்து பிதாவாகிய தேவனை குறித்தும் அவர் அனுப்ப போகிறதான பரிசுத்த ஆவியாகிய கடவுளை குறித்தும் இந்த வேதம் சொல்லுகிறது. திருத்துவத்தை ஏன் நான் நம்புகிறேன் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. நான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார், பிதா ஒரு நபராக சொல்லுகிறார். அவர் அனுப்ப போகிற ஆவியானவரை குறித்து நாம் இங்கு வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேற்றரவாளன் என்கிற வார்த்தை அவருக்கு பயன்படுத்து. அந்த தேற்றரவாளனை யார் அறிந்து கொள்வார்கள், யார் அறிய முடியாது என்பதை 17வது வசனத்திலே வாசிக்கிறோம். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. இவ்வுலகத்தின் மனிதர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடையாது. அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் உங்களோடு, அவர் என்கிற வார்த்தை அது அல்ல, சக்தி அல்ல, ஒரு ஃபோர்ஸ் அல்ல, ஒரு வல்லமை அல்ல, மாறாக அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணி நித்தியமாக தங்கக்கூடியதான தேர்ட் பர்சன் இன் ட்ரினிட்டி, மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 17வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம்.
எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளுக்குள்ளே நித்தம் தங்கியிருக்கிற ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று யோவான் 14 வாக்குத்தத்தம் செய்யப்பட்டதை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை நாம் வேதனைப்படுத்த முடியும், பரிசுத்த ஆவியானவரை நாம் எதிர்க்க முடியும், பரிசுத்த ஆவியானவரை நாம் சோதிக்க முடியும் என்கிற இப்படிப்பட்டதான வசனங்கள் பரிசுத்த ஆவியானுடைய ஆழ்தத்துவத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய தெய்வீக தன்மையை குறித்து சொல்லி இருக்க, கள்ள உபதேசிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அது ஒரு சக்தி, ஒரு வல்லமை, அது ஒரு நபராக சித்தரிக்கப்படாமல் அவர்கள் இப்படி, ஏனென்றால் ஒரே தேவன் யெகோவா, ஒரே கடவுள் தேவன், அதாவது கிறிஸ்து கடவுள் இல்லை, தெய்வீகத்தன்மை இல்லாதவர். அதே போல பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக இப்படிப்பட்டதான காரியங்களை அந்த அவங்க வைத்திருக்கிறதான அந்த வேதாகமத்தில், அதாவது அந்த பைபிள் பேர் என்ன சொன்னால் நியூ வேர்ல்ட் டிரான்ஸ்லேஷன் பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருக்கு. ஆகவே தெளிவான சத்தியத்தை நீங்கள் கேளுங்க. தெளிவான சத்தியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து இப்படிப்பட்டதான கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள உபதேசங்களுக்கும் எதிர்த்து நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. May God bless you.